புளூ கிராஸ் ஆஃப் இந்தியாவின் 60 ஆண்டு நிறைவு: மெமரீஸ் அண்ட் மைல்ஸ்டோன்ஸ் என்கிற ஆங்கில நூலை சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி.என். பிரகாஷ் வெளியிட்டார். புளூ கிராஸ் ஆஃப் இந்தியாவின் 60 ஆண்டுகளை ஆவணப்படுத்தும் வகையில் மெமரீஸ் அண்ட் மைல்ஸ்டோன்ஸ் என்கிற ஆங்கில நூலில் மறக்க முடியாத தருணங்களை வரலாற்றாசிரியர் வி. ஸ்ரீராம் மற்றும் லக்ஷ்மண் எழுதியுள்ளனர். சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியும் தேசிய புலனாய்வு அமைப்பின் முன்னாள் சிறப்பு அரசு வழக்கறிஞருமான மாண்புமிகு நீதியரசர் பி.என். பிரகாஷ் இந்த நூலை வெளியிட்டார். சென்னையில் நடைபெற்ற விழாவில் விலங்கு உரிமை மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர் திருமதி மேனகா சஞ்சய் காந்தி மற்றும் தமிழ்நாடு அரசின் முன்னாள் அட்வகேட் ஜெனரல் திரு ஏ.எல். சோமயாஜி ஆகியோரின் முன்னிலையில் இந்த நூல் வெளியிடப்பட்டது. ப்ளூ கிராஸ் அமைப்பு அதன் 60ஆவது ஆண்டு நிறைவை கொண்டாடிய இந்த நிகழ்வில், 1964இல் இந்த அமைப்பு பதிவு செய்யப்பட்டது முதல் ப்ளூ கிராஸ் இந்திய அமைப்பிற்காக சுந்தரம் குடும்பத்தினரின் தன்னார்வ தொண்டு மற்ற அனைவரின் சாதனைகளையும் பாராட்டாமல் இருக்க முடியாது. நாட்டின் முன்னணி விலங்கு நலன் குழுவான இது பல்வேறு விஷயங்களை முதன்மையாக செய்வதற்காக பெருமை பெற்றுள்ளது. அனைத்து விலங்குகள் மீதும் அக்கறை கொண்ட புதிய தலைமுறை விலங்கு பாதுகாப்பு குழுக்களில் இது முதன்மையானது. விலங்கு பிறப்பு கட்டுப்பாட்டு திட்டம் போன்ற சில புரட்சிகரமான முயற்சிகளுக்கு இந்த குழுவே முன்னோடி. உலகிலேயே முதன்முறையாக அதிகரித்து வரும் நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கான மனிதாபிமான அணுகுமுறையாக தெரு நாய்களுக்கான இந்த கருத்தடை முறை முன்வைக்கப்பட்டது. அதேபோல் பள்ளிகளில் விலங்குகளை அறுத்து ஆய்வு நடத்துவதற்கு பதிலாக ஊடாடும் கணினி திட்டங்களை உலகிலேயே முதல் முறையாக தொடங்கியது. மேலும் 2013ஆம் ஆண்டில் கைடு ஸ்டார் இந்தியா அமைப்பிடமிருந்து வெளிப்படைத்தன்மைக்கான பிளாட்டினம் நிலை சான்றிதழ் பெற்ற இந்தியாவில் முதல் விலங்கு நலக்குழு இது. சென்னையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூடுதல் விவரங்களுக்கு www.bluecrossofindia.org என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.